நலம்பெறும் சொல்லை நான் கொண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசர ஜோதிட மணிமன்றத்தில் உள்ள ஜோதிட சான்றோர் ஆண்டோர் அனைவருக்கும் ஜோதிட சரவணனாகிய என்னுடைய காலை வணக்கம். இந்த அமாவாசை யோகம், அமாவாசை யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஜாதக கட்டத்திலே சூரியன் சந்திரன் இணைந்து இருப்பது அமாவாசை யோகம். இதுக்கான பலன் என்னன்னா, அன்றாட வாழ்க்கை மிகவும் துன்பம் நிறைந்ததாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றால் சமுதாயத்திலே தலைவராகவோ நாட்டின் தலைவராகவோ அரசாங்கத்தில் பெரிய தலைவராகவோ இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம், சித்திரை அப்படின்னு சொல்லும்போது சூரியன் கன்னியில, புதன் கன்னியில, தந்தைக்கு இல்லை தாய் யாரோ ஒருத்தர் ஜாதகர் பிறந்த உடனே தவறக்கூடிய அமைப்பு. வெளிநாடு வெளியூரிலே வேலை செய்யக்கூடியவர், வெளிநாடு வெளியூரில் போய் செட்டில் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. வயிற்றுல பிரச்சனை இருக்கும், குடல் நோய். வெளிநாடு அப்படின்னு சொல்லும்போது அவர் ஜப்பான், இந்தோனேசியா, சைனா அந்த மாதிரி நாடுகளில் போய் இருப்பாங்க. வைகாசி மாதம், வைகாசி மாதம்னு சொல்லும்போது சந்திரன் உச்சமாகுது, சூரியன் இணைந்து இருக்கிறது. அவங்க வந்து காதல் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒன்று ரெண்டு திருமணங்கள் பண்ணலாம். இவங்க பொய் பேசுவார்களா உண்மை பேசுவார்களான்னா சமயத்துக்கு பொய்யும் பேசுவாங்க, உண்மையை பொய்பட பேசுறதும் பேனை பெருமாளாக்குறது பெருமாளை பேனாக்குற திறமையெல்லாம் அவங்களுக்கு உண்டு. இதில் சந்திரன் உச்சமாக இருப்பதனால நாட்டின் பெரிய தலைவராக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. உதாரணம் நீங்கள் சொன்ன மாதிரி கலைஞர் கருணாநிதி ஐயாவை சொல்கிறீங்க, கரெக்டு தான். அடுத்தது வந்து பார்த்தோம்னா ஆணி மாதம். ஆணி மாதம் பிறந்தவங்க வசதியாக தான் இருப்பாங்க. ஆனால் எப்பவும் ஒரே புலம்பல், புலம்பலோ புலம்பல் அப்படின்னு சொல்லக்கூடியது, புலம்பல் அதிகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆணி மாதம் பிறந்தவங்களுக்கு புலம்பல் வந்து அதிகமாக புலம்பிட்டே இருப்பார். ஒருத்தர் வந்து கம்பெனி வச்சுருக்கார், நிறைய சம்பாதிப்பார், காம்ப்ளெக்ஸ் எல்லாம் கட்டுவாங்க, சோலார் சம்பந்தமான வேலைகளை செய்வாங்க, சகோதரிகள் உண்டு, இவர் கடைசி பையனாக இருக்க வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்றது.
Advertisement media, sales and marketing அப்படி அவங்க இருப்பது அவங்களுக்கு சிறப்பு தரும். ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா சாம்பிராணி கம்பெனி வச்சுருக்காரு. புகையாக போகக்கூடிய சாம்பிராணி, செங்கல், பில்டிங்கு, இந்த மாதிரி தொழில்களில் விளம்பரத்துறை, அழகு சம்பந்தமான பொருள் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த தேதியில் இந்த அமாவாசை யோகத்தில் பிறந்தவங்க அரசாங்க வேலை பார்ப்பாங்க. அதில் சந்திரன் வந்து ஆட்சியாக இருக்கிறதுனால அரசாங்க வேலை. ஆடி மாதம்னா கடகத்திலே சந்திரன், டாக்குமெண்ட் ரைட்டரு, நிறைய வீடு கட்டி வாடகைக்கெல்லாம் விட்றது. சகோதரர்கள் கூட சொத்து சண்டை இருந்துக்கிட்டே இருக்கும். சகோதரர்கள் கூட சொத்து சண்டை, அதிகமான சொத்து சண்டைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. இதே ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஆவணியில அமாவாசை யோகத்திலே பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் சந்திரன். சூரியன் வந்து இங்கே ஆட்சியாக இருக்குது. சூரியன் ஆட்சியாக இருக்குது. இவங்களுக்கு ஜிம்பாடி, போலீஸு, மிலிட்ரி, யூனிஃபார்ம் போட்ட ட்ரெஸ்ஸு. இதில் பார்க்கும்போது கொள்ளி முடிஞ்ச சொத்து கிடைக்கும். வாரிசற்ற சொத்துக்கள் இவர்களுக்கு கிடைக்கும். கேஷ்யூ நட்டு ஃபேக்ட்ரி நடத்துகிறார் ஒருத்தர், எல்ஐசி ஆஃபீஸர், கவர்மெண்ட் வேலை, சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை, ஒருத்தர் வந்து லா படித்து ஜட்ஜ் ஆகிட்டார். இப்படி லா அப்படிங்கும்போது யூனிஃபார்ம் தான். சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் யூனிஃபார்மான்னு தெரியல. ஒருத்தர் பிசிக்கல் எஜுகேஷன், அதை பிடி வாத்தியார் அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த மாதிரி அமைப்புகளை அது கொடுக்குது. இவங்களுக்கு ரெட்டை பிள்ளைகள் பிறக்கக்கூடிய அமைப்பையும் இது சொல்கிறது. september அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு september மாதம் அப்படின்னா நமக்கு வந்து புரட்டாசி மாதம், ஆவணி புரட்டாசி. அதில் சுக்கிரன் வந்து நீசமாக இருக்கும். சுக்கிரன், சூரியன், சந்திரன், சுக்கிரன் இந்த மூணு சேர்ந்துருக்கும். இதில் வந்து திருமணம் த பல தடைகளுக்கு அப்புறம் தான் திருமணம் நடக்கும். மென்டலி கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருப்பாங்க. கண்ணு பிரச்சனை இருக்கும், கண் பிரச்சனை. தென்மேற்கு திசையில் வீடுகள் இருக்கும். புலம்பல் புலம்பலோ புலம்பல் புலம்பல் நிறைய பண்ணுவாங்க. வெளிநாடு போனாலும் திரும்பி வந்துடுவாங்க. பஞ்சாமிர்த கடைகள், பஞ்சாமிர்த கடைகள், பழக்கடை, இட்லி கடை, இந்த மாதிரி கடைகள் வச்சுருப்பாங்க. இவங்க கொஞ்சம் மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்கனால இவங்க கொஞ்சம் பொய் பேசுவாங்க. ஏன்னா அவங்க மாற்றி பேசுவாங்க, கொஞ்சம் மென்டலி ப்ராப்ளமாக இருக்கிறவங்க. புரட்டாசி மாதமும் வைகாசி மாதமும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி. ஐப்பசியில் வந்து பார்க்கும்போது சூரியன் நீசமாக இருக்கும். சூரியன் நீசமாக இருக்கும் துலாத்திலே, சந்திரன் இணைந்திருக்கும். இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது அம்மா அப்பா பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தைகள் பிரிஞ்சிருப்பாங்க. யூட்ரஸ் பிரச்சனைகள் சின்ன வயசுலேயே வரும். ஜென்ஸுங்கும் போது வயிற்றுல பிரச்சனை, ப்ரொமோஷனே ஆகாமல் இருப்பாங்க. வலது கால் ப்ராப்ளம் இருக்கும். சொந்த தொழிலெலாம் பண்ணுவாங்க, லாபம் இருக்காது, லாபம் இருக்காது. லெக்சராக இருப்பாங்க, கவர்மெண்ட் வேலை இருக்காது, ப்ரைவேட் வேலையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. இந்த அமாவாசை யோகம் கார்த்திகை மாதம் அப்படிங்கும்போது கார்த்திகையில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து x ray x ray scan, sticker, oil and gas company, கருப்பும் வெள்ளையுமான தொழில், சென்சார், அந்த மாதிரி தொழில்களில் இருப்பாங்க. பாதி நாள் வேலை, பாதி நாள் லீவு. பாதி நாள் தொழில் ஓகோன்னு போகும். விக்ரமாதித்தன் மாதிரி காடாறு மாதம் நாடாறு மாதமாக இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி பார்ப்பாங்க. அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி பார்ப்பாங்க, ஒரு நாள் ரெஸ்ட்டு. அந்த மாதிரி டிரைவர் வேலை, இந்த கருப்பு வெள்ளையுமான வேலை அப்படின்னு சொல்கிறது. மேக்சிமம் இருபத்தி நாலு மணி நேரம் வேலையை தான் இவங்க பிளான் பண்ணுவாங்க. ரெண்டு மாதம் வேலை, ரெண்டு மாதம் லீவு, அந்த மாதிரி இருக்கிறது.
அதுக்கடுத்தது வந்து பார்க்கும்போது மார்கழி மாதம். மார்கழி மாதம் அமாவாசை யோகத்திலே பிறந்திருக்குது அனுமன். அனைவருக்கும் தெரிந்த சொல்லின் செல்வன் அனுமன், விசுவாசத்துக்கு பேர் போனவன் அனுமன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுவாங்க, சொந்தமாக தொழில் பண்ணுவாங்க, விசுவாசமாக இருப்பாங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, நேர்மையான ஆட்கள். இவர்கள் போய் பேச மாட்டாங்க, போய் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மனைவியை பிரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. அனுமன் அப்படின்னு சொல்லும்போதே அவர் திருமணம் ஆகாதவர். திருமணமாகி மனைவியை பிரிஞ்சாராங்கிறது அவருக்கு தான் தெரியும். இந்த மாதிரி அமைப்பு. இவங்க போய் பேசாதனால பிரச்சனை, அந்த மாதிரி சொல்றது. தை மாதம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம், திருவோணம் அவிட்டம், இதில் தான் வந்து சூரியன் சந்திரன் இணைந்திருக்கும். இவங்க எப்பவுமே ஒரு கார்னர் பில்டிங்ல இருக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக லவ் பண்ணுவாங்க. மேரேஜ் பண்ணுறாங்களான்னு தெரியல. புதையலை தேடிட்டே இருப்பாங்க. புதையல் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். இந்த மண்ணில் புதைஞ்சிருக்க புதையல், வட்டி கொடுத்து வாங்குறது, புதையலை தேடுறது, பேராசை பெருநஷ்டம். ரொம்ப பேராசைப்படுவாங்க. பணம் நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்றதுக்காக கொஞ்சம் தரமட்ட ரேட்டுக்கு போகக்கூடியவங்க. இதே மாசி மாசி மாதம் பார்க்கும்போது உங்களுக்கு சூரியன் சந்திரன் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம். குக்காக வேலை செய்வாங்க. குக் குக்கு ஹா சின்ன வயசுலேருந்தே ஹாஸ்டல் லைஃப்பில் இருப்பாங்க. டாக்டர் ஆவாங்க, சமையல் பண்ணுவாங்க. இல்லாட்ட அக்னி ஸ்டீல் அந்த மாதிரி கம்பெனிகளில் நெருப்பு பொறிக்கிற கம்பெனியில் நெருப்பு பொறி அப்படின்னு சொல்கிறது, நெருப்பு பறக்கிற இடத்துல வேலை செய்யக்கூடியவங்க. பாய்லர் கூட சொல்லலாம், பாய்லர் கூட நெருப்பு தான் உங்களுக்கு. பங்குனி மாதம் பிறந்த அமாவாசை யோகத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வீடு மாற்றலாம்னு நினைப்பாங்க. வீடு மாற்றுறது தான் அவங்களுடைய மெயின் திங்கே. இந்த கார் ஃபிட்டராக இருப்பாங்க, வீடு கட்டுற வேலை செய்வாங்க. பெண்களால் கெட்ட பேர் வரும். லாகிஸ்டிக் வாகனங்கள் லாகிஸ்டிக்கில் வேலை பார்ப்பாங்க. டெலிவரி டிபார்ட்மெண்ட்டில் தான் இருப்பாங்க எப்போவுமே. டெலிவரி டிபார்ட்மெண்ட் ஃபைனல் டச்சு பண்ணுறது இவங்க தான். அடிக்கடி ரிசைன் பண்ணுறேன் ரிசைன் பண்ணுறேன்பாங்க.
இவங்களுக்கு லைஃப்பில் இவங்க கொஞ்சம் பொய் சொல்லுவாங்க. அமாவாசை யோகத்தில் பொய் சொல்கிறவங்க யாருன்னா பங்குனி மாதம் பிறந்தவங்க, புரட்டாசியில் பிறந்தவங்க, வைகாசியில் பிறந்தவங்க. ரொம்ப நேர்மையாக இருக்கவங்க தை மாதத்திலே பிறந்தவர்கள். மற்றவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன தேவைக்கு தகுந்த மாதிரி பொய் சொல்கிறவங்க. மாசியில் பிறந்தவங்க சின்ன சின்ன பொய் சொல்லுவாங்க, அப்புறம் பொய் சொன்னோம்னு ஒத்துக்குவாங்க. நன்றி, வணக்கம்.